கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிற அவருடைய வார்த்தையாகிய பரிசுத்த வேதாகமத்தை நாம் தினமும் வாசிப்பதினால், படிப்பதினால், தியானிப்பதினால் உண்டாகிற நன்மைகளை குறித்து இந்த காணொலி வாயிலாக காண்போம். நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதம் நூத்தி ஐந்தாவது வசனத்தின்படி தினமும் வேதத்தை வாசிக்கும் பொழுது அந்த வேதாகமமே, தேவனுடைய வார்த்தையே நாம் நடக்க வேண்டிய பாதையை நமக்கு காட்டுகிறது. யோவான் சுவிசேஷ புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தின்படி நாம் தேவனுடைய வார்த்தையில நிலைத்திருக்கும் பொழுது, அந்த வார்த்தைக்கு இடம் கொடுக்கும் பொழுது நம்முடைய ஜபங்களுக்கெல்லாம் பதில் கிடைக்கிறது. ரோமருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தின்படி நாம் தேவனுடைய வார்த்தைக்கு இடம் கொடுக்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தையை நாம் வாசிக்கும் பொழுது நாம் விசுவாசத்தில் வளர அந்த வார்த்தையே உதவி செய்கிறது. மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்தின்படி தேவனுடைய வார்த்தை நம்மை வாழ வைக்கிறது அல்லது பிழைக்க வைக்கிறது. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது பதினோராவது வசனத்தின்படி தேவனுடைய வார்த்தையானது நாம் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடி நம்மை காக்கிறது. ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தின்படி தேவனுடைய வார்த்தையானது, நாம் வாசிக்கிற தேவனுடைய வார்த்தையானது நம்மை ஆவிக்குரிய முதிர்ச்சி அடைய செய்கிறது. நம்மை வளர்ச்சி அடைய செய்வது மாத்திரமல்ல, முதிர்ச்சி அடையவும் செய்கிறது. இரண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தின்படி தேவனுடைய வார்த்தையானது நம்மை சீர்திருத்துகிறது. எந்தெந்த பகுதிகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையின் எந்தெந்த பகுதியெல்லாம் சீர்கெட்டு போயிருக்கிறதோ அந்த பகுதியிலெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையானது நம்மை சீர்திருத்துகிறது. ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தின்படி தேவனுடைய வார்த்தையானது நாம் பாவம் செய்யும் போது நம்மை கடிந்து கொள்ளுகிறது.
எபிரேயருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தின்படி தேவனுடைய வார்த்தையானது நம் இருதயத்தின் எண்ணங்களையும் யோசனைகளையும் சோதித்தறிகிறதாக இருக்கிறது. எப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்குள்ள இருக்கிறது, எப்படிப்பட்ட யோசனைகளை நாம் உடையவர்களாய் இருக்கிறோம் என்பதை தேவனுடைய வார்த்தை சோதித்தறிகிறது. யோவான் சுவிசேஷ புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்தின்படி தேவனுடைய வார்த்தையானது நம்மை விடுதலையாக்குகிறது. நாம் எந்தெந்த காரியத்திலெல்லாம் அடிமைப்பட்டிருக்கிறோமோ, எந்தெந்த காரியத்திலெல்லாம் கட்டுண்டிருக்கிறோமோ, எந்தெந்த காரியத்திலெல்லாம் நம்ம சிக்கி இருக்கிறோமோ, அந்த பகுதிகளெல்லாம், அந்த காரியங்களிலிருந்து எல்லாம் தேவனுடைய வார்த்தையானது நம்மை விடுதலையாக்குகிறது. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது தொண்ணூத்தி ஒன்பதாவது வசனத்தின்படி நம்முடைய வயதுக்கு மிஞ்சின அறிவுள்ளவர்களாக நம்மை மாற்றுகிறது தேவனுடைய வார்த்தை. சங்கீதம் பத்தொன்பது ஏழாம் வசனத்தின்படி தேவனுடைய வார்த்தையானது நம் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. எபேசியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தின்படி தேவனுடைய வார்த்தையானது நம்மை சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறது. முதலாவது சங்கீதம் ஒன்று இரண்டு வசனங்களின்படி தேவனுடைய வார்த்தையானது நம்மை பாக்கியவான்களாக, அதாவது ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாற்றுகிறது. சங்கீதம் ஒன்று மூன்றாம் வசனத்தின்படி தேவனுடைய வார்த்தையானது நாம் செய்வதெல்லாவற்றையும் வாய்க்கச் செய்கிறது. நாம் எடுக்கிற முயற்சிகளிலே நமக்கு வெற்றியை தருகிறது தேவனுடைய வார்த்தை. எபேசியருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தின்படி தேவனுடைய வார்த்தையானது சாத்தானுக்கு எதிரான, பிசாசுகளுக்கு எதிரான, பாவத்துக்கு எதிரான ஆவிக்குரிய யுத்தத்தில் நம்மை வெற்றி பெறச் செய்கிறது. ரோமருக்கு எழுதின நிருபம் பதினைந்தாவது அதிகாரம் நான்காவது வசனத்தின்படி தேவனுடைய வார்த்தையானது நமக்குள்ளே பொறுமையையும் ஆறுதலையும் உண்டாக்குகிறது. யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின்படி தேவனுடைய வார்த்தையானது நம்முடைய வழியை வாய்க்கச் செய்கிறது. நம்முடைய வழியை வாய்க்கச் செய்கிறது தேவனுடைய வார்த்தை. யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின்படி தேவனுடைய வார்த்தையானது நம்மை புத்திமான்களாக மாற்றுகிறது. நம்மை புத்திமான்களாக மாற்றுகிறது.
கடைசியாக சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஒன்பதாம் வசனத்தின்படி தேவனுடைய வார்த்தையானது வாலிப வயதிலே நம்மை பரிசுத்தமாக வாழ வைக்கிறது. பரிசுத்தமாக நாம் வாழ்வதற்கு தேவனுடைய வார்த்தையானது நமக்கு உதவி செய்கிறது. இவ்வளவு நன்மைகளை தேவனுடைய வார்த்தையானது நமக்கு தருகிறபடினால அந்த வேதாகமத்தை நாம் தொடர்ந்து, எப்பொழுதோ ஒரு முறை அல்ல, வேதாகமத்தை நாம் தொடர்ந்து தியானிப்போம், வேதாகமத்தை தொடர்ந்து வாசிப்போம், வேதாகமத்தை தொடர்ந்து படிப்போம். உங்களுக்கு இயலுமானால் காலையில ஒரு முறை, இரவில ஒரு முறை, காலையில் எழுந்தவுடன் முதலாவது தேவனுடைய வார்த்தையோடு நேரம் செலவிடுங்க. ஒரு நாளை நீங்க முடிக்கும் பொழுது உறங்கச் செல்வதற்கு முன்பாக தேவனுடைய வார்த்தை வாசித்து உறங்கச் செல்லுங்க. கர்த்தருடைய வார்த்தை மேற் சொன்ன அத்தனை காரியங்களையும் அத்தனை நன்மைகளையும் உங்க வாழ்க்கையில தரும் என்பதை நான் உறுதியாக விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே வார்த்தையை அனுப்பி அந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.